குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேனா? தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேனா? சாய்ந்து விட்டேனா? சாய்ந்து விட்டேனா? சாய்ந்து விட்டேனா? சாய்ந்து விட்டேனா? ஆண்டவர்ட்ட அழுங்களே. நம் பாவமே, நம் கையில் கிடைத்த முத்துக்களை விட்டு விட்டோம். கடவுள் கொடுத்த அபிஷேகத்தை இழந்து விட்டோம். கடவுள் கொடுத்த ஊழியர்களை இழந்து விட்டோம். கடவுள் கொடுத்த ஊழியத்தை இழந்து விட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் உன்னை பாப்பார். நீ இன்னும் கீழ்ப்படியலனா உன்னை தூரமாக்கிடுவார். உன் ஊழியத்திலிருந்து உன்னை தூரமாக்கிடுவார். நீ வாயை திறந்த ஆண்டவருடைய வார்த்தை வராது. நீ ஜெபித்தால் எதுவும் நடக்காது. உன் ஆசீர்வாதங்கள் எல்லாம் காணாமல் போகும். அதுக்கு முன்பாகவே ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போமா? தயவு செய்து கண்களை மூடி ஜெபிங்க. கண்ணை மூடாதான் ஆன்மாவுக்குள்ள போக முடியும். கண்ணை திறந்துட்டீங்கன்னா அது வேடிக்கையா மாறிடும். கண்ணை மூடி ஜெபிங்களானே. துணையாளரே, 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 இணையில்லா மணவாளரே, என் இணையில்லா மணவாளரே, உணவாக வந்தீரையா, உணவாக வந்தீரையா, என் உயிரோடு கலந்தீரையா, என் உயிரோடு கலந்தீரையா. தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல. ஒப்பு கொடுங்க.
தகப்பனே உம்மடியில்
எங்களை ஏன்பா கைவிட்டுட்டீங்க?
நான் தாய்மடியில் தவழுகின்ற குழந்தையைப் போல தகப்பனே உம்மடியில் சாய்ந்து விட்டேனா?
நீங்க சொல்லி நான் கேட்கலையோ? உங்கள் குரலுக்கு எதிராக நான் நடந்தேனோ? என்னை மன்னிச்சிருங்கப்பா. உம்மை தானே பற்றி கொண்டே, உம்மை தானே
பற்றி கொண்டே,
உம் தோளில் அமர்ந்து விட்டே.
நானும் தோளில் அமர்ந்து விட்டேன்.
நதிகளை கடக்கும் போது அப்பா பையனை தூக்கி தோள் மேல போட்டுக்குவாரு. ஆத்த அவர் கடப்பார், என் கால் நனையாதபடி. அப்பாட்ட இப்ப சொல்லுங்க, உங்க தோள் மேல உட்கார்ந்துரு ஆண்டவரே. உம்மை தானே பற்றி கொண்டே, உம் தோளில் அமர்ந்து விட்டேன். நான் உம் தோளில் அமர்ந்து விட்டேன். உந்தன் சிறகுகள் நிழல் தனிலே,
உந்தன் சிறகுகள் நிழல்தனிலே,
உலகத்தையே மறந்து விட்டேன்.
இந்த உலகத்தையே மறந்து விட்டேன்.
தாய்மடியில் தவழுகின்ற
குழந்தையைப் போல தகப்பனே உன் மடியில் சாய்ந்து விட்டேனா.
எல்லோரும் எழுந்து நிற்பீர்களா? எழுந்து நில்லுங்க. ரெண்டு ரெண்டு பேரா நில்லுங்களேன். ரெண்டு ரெண்டு பேரா முகத்தை பார்த்து நில்லுங்க. Please stand two by two. Take the camera and cover them. ரெண்டு ரெண்டு பேரா நில்லுங்களேன். தம்பி, கடைசி வரைக்கும் பிடிக்கணும். ரெண்டு ரெண்டு பேரா முகம் பார்த்து நில்லுங்க. நீ எந்திரிக்க முடியாதா மகளே? எந்திரிக்க முடியாதா? ரெண்டு ரெண்டு பேரா நில்லுங்க. அவளை பார்த்து நில்லு. அதாவது கொஞ்சமாவது அசைங்க. நிக்கிற இடத்துல யாராவது வருவாங்கன்னு எதிர்பார்க்காத. அவங்க இருக்கிற இடத்துல போ. நீ ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணத்தை நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீ ஆண்டவர்கிட்ட முரண்டு பிடிச்சிக்கிட்டு இன்னும் ஜெபிச்சா என்ன பிரயோஜனம், ஜெபிச்சா என்ன வந்துருது, இன்னும் இருமாப்புக்குள்ள போயிடாதீங்க. மன்னிப்பு கேட்போம். ஒருத்தரோட ஒருத்தர் முகத்தை பார்த்து அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். தொடர்ந்து பாடுவோம். உங்க எதிராளிக்கா எதிரில் நிற்கிறவங்களுக்காக ஜெபிங்க. அதிகாலமே தேடுகிறேன்,
அதிகாலமே தேடுகிறேன்,
இயேசுவே, ஆர்வமுடன் நாடுகிறேன்,
நான் ஆர்வமுடன் நாடுகிறேன்.
உயிர் வாழும் நாட்களெல்லாம்,
உயிர் வாழும் நாட்களெல்லாம்
உம் நாமம் சொல்வேன் ஐயா.
நானும் நாமம் சொல்வேன் ஐயா.
இயேசுவே, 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 இயேசுவே,
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே,
தெய்வமே, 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 எனக்கு இரங்குமே.
தெய்வமே, தெய்வமே,
தெய்வமே, தெய்வமே,
தெய்வமே,
தெய்வமே,
இறங்குமே,
இறங்குமே. இயேசுவே, என் இயேசுவே, இயேசுவே, என் இயேசுவே, இரங்குமே, எனக்கு இரங்குமே, இரங்குமே, எனக்கு இரங்குமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிப்போம், துதிப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாய் திறந்து துதிங்க, வாய் திறந்து ஜெபிங்க. ஆண்டவரே, எங்களை கைவிடாதேயும். ஆண்டவரே, எங்களை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, உம் சந்நிதியிலிருந்து எங்களை எடுத்து விடாதேயும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கரங்களை உயர்த்தி கூவி அழைங்க. ஆண்டவரை கூவி அழைங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கூவி அழைங்க. நீர் கைவிட்டதனால் அன்றோ, நீர் எங்களை மறந்து போனதனால் அன்றோ இப்படி நாங்கள் ஆகி போகிறோம். நீர் கதவை அடைத்ததனால் அன்றோ நாங்கள் எதையும் பெற முடியாமல் தவிக்கிறோம். இரக்கமாயிரும் ஆண்டவரே, இரக்கமாயிரும் தெய்வமே. இயேசுவே, என் மேல் இரக்கமாயிரும். இயேசுவே, என் மேல் இரக்கமாயிரும். கன்மலையானவரே, என் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும். கட்டுகள் அறுக்கப்படட்டும், சாபங்கள் அழியட்டும். என் தெய்வத்திற்கு விரோதமாய் நான் செய்த கோடான கோடி பாவங்கள் மன்னிக்கப்படட்டும். என் கடவுளுடைய கோபத்தின் பார்வைக்கு நான் தப்பித்துக் கொள்ளட்டும். அவருடைய கோபத்தின் முகத்தை பார்க்க முடியாமல் தவிக்கிற எனக்கு அவருடைய இரக்கத்தின் முகம் காண்பிக்கப்படட்டும். அவருடைய கனிவுள்ள வார்த்தை என் பாவங்களை மன்னிக்கட்டும்.
என் மீறுதல்களால் காயப்பட்ட யாரையெல்லாம் இழந்து போனேனோ, யாரையெல்லாம் காயப்படுத்தினேனோ அனைவரும் என்னை மன்னிக்கட்டும். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்களேன். உங்கள் விரோதிகள் உங்களை மன்னிக்கணும்னு சொல்லி செபிங்க. நீங்க யாரை காயப்படுத்தினீங்களோ அவங்க உங்களை பூர்ணமா மன்னிக்கணும்னு சொல்லி செபிங்களேன். ஏன்னா அவங்க உன் மேல கோபமா இருக்கிற வரைக்கும், நீ செஞ்சதை அவங்க நினைச்சு உன்னை சபிக்கிற வரைக்கும் நீ வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெறவே முடியாது. நீ நல்லா இருப்பியா, ஏமாத்தினியே, இப்படி பண்ணியே அப்படின்னு அவங்க சபிப்பாங்க பாருங்க. அது நம்மள ஆசீர்வாதத்தை கொண்டு செல்லாது. ஆண்டவர் சொல்றாரு, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேளுங்க, மன்னிப்பு கேளுங்க. யாருக்கிட்டையாவது மன்னிப்பு கேட்கணும்னு மன்னிப்பு கேட்டுருங்க. ஆண்டவர் இறங்கி வரட்டும். ஆண்டவர் உங்களை மன்னிக்கட்டும். சவுண்ட். ஓ லஹா பா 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 லஷ். ஓலி பா பா பலி பா லா பா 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 பா. ஃபோலி பா லஷ் இந்த ரே ரே ரி த லா க. ஓ ஷி த லா பா ரி ரி கா லா பா ல ப ல கி. ஏ கோரி ஹை லி லெ ஹ பி பா ஹ ப ப பு ஹ ல ல. பாஷ வரம் இருக்கிறவங்க ஜெபிங்க. பாஷ வரம். ஓகே லே லு கு த ல ரி கோ தி ரி தி பா த ல க ல க. க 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 க. ஷ து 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 து. ஓ ஷ ர ர து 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 து. க க ஞோ து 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 து. Jesus. இயேசுவே, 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 இயேசுவே. அப்பா, மன்னிங்கப்பா, எங்கள் குற்றங்கள் எல்லாம் மன்னிங்க. ஹல்லேலூயா. உட்காருவோம். செய்தியின் ஆழத்திற்கு ஆண்டவர் கொண்டு செல்கிறார். தன்னுடைய சகோதரன் ஈசாக்கை ஏமாற்றி யாக்கோபு தந்தையினுடைய ஆசீர்வாதத்தை திருடினான். ஹல்லேலூயா. ஈசாக்கு கோபம் கொண்டு தம்பியை பகை தீர்த்து கொள்ள காத்திருந்தான். தூர தேசத்திற்கு போன யாக்கோபு எல்லா ஆசீர்வாதங்களோடு இருந்தான். தந்தை ஆசீர்வதித்ததனால், ஆனால் நிம்மதியாக இல்லை. ஒரு நாள் யாக்கோபை அழிப்பதற்காக ஈசாக்கு படைகளோடு வருகிறான். அப்பொழுது யாக்கோபு இப்படி செய்தார். தன் பிள்ளைகளை முன்னாடி அனுப்புனான், தன் மனைவியர்களை முன்னாடி அனுப்புனான், அண்ணனுக்கு காணிக்கைகளை அத்தி பழங்களை முன்னாடி அனுப்புனான்.
தன்னை ஏமாற்றின யாக்கோபை கொன்றுவிட வேண்டும் என்று வந்த ஈசாக்கு, ஹல்லேலூயா, மனைவியர்களை பார்த்து, தம்பி பொண்டாட்டிங்க, தம்பி பிள்ளைங்க, பெரிப்பானா காணிக்கைகள் எல்லாம் பார்த்தான். மனது உருகினான். யாக்கோபு தலையெடுத்து கூட பார்ப்பதற்கில்லை. அவன் செய்த துரோகம் கொலை செய்யப்படுவதற்கு தகுதியானவன் தான். ஆனால் அவன் தலை கவிழ்ந்து நின்றான். அப்பொழுது ஈசாக்கு போய் அவனை அரவணைத்துக் கொண்டு, என் இரத்தத்தின் இரத்தமே, என் இரத்தத்தின் இரத்தமே, உடன் பிறப்பே, நான் உன்னை மன்னிக்கிறேன் என்று அரவணைத்துக் கொண்டான். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் யாக்கோபு வாழ்ந்ததல்ல ஆசீர்வாதம், திருடி கொள்ளையடித்து. இப்பொழுது அவன் தொடங்கின ஆசீர்வாதம். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள் உங்களுக்கும் திறக்கப்படும். இதுவரைக்கும் நீங்கள் வாழ்ந்தது வாழ்க்கை அல்ல. இன்றைக்கு அவர் உங்களை மன்னிக்க போகிறார். பாருங்கள், நீங்கள் இப்படி பாவங்களை மன்னிங்கள் என்று கேட்கும் பொழுது உங்களை சபித்தவர்கள் எல்லாரும் உங்களை மன்னிப்பார். பாருங்க, ஆசீர்வாதம் தானா வரும். ஆசீர்வாதம் தானாக வரும். ஹல்லேலூயா. ஆனா கடவுளுடைய கோபம் ஏன் வருது தெரிஞ்சாதான் நம்ம மாற்ற முடியும். நாம் வாசிப்போமா? திருப்பாடல்கள் 81:12. எந்த இடத்திலும் சொல்லப்படாத ஆழமான சத்தியங்கள் இங்கே உங்களுக்கு உரைக்கப்படுகிறது. மேலோட்டமாக நுனிப்புல்லை மேயாமல் பசும்புல்லை நீங்கள் மேய்கிற இடத்திற்கு கடவுள் உங்களை கொண்டு வருகிறார். ஆக திருப்பாடல்கள் 81:12 வசனம்.
அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன்.
அல்லேலூயா. நம்மள ஆண்டவர் அடிச்சது யாரு? நம்மளை அடிச்சு நொறுக்குவதற்கு கைவிட்டது யாரு? நம்மளை காயப்படுத்தியது யாரு? வாய் திறந்து சொல்லுங்க பிள்ளைங்களா. அவர் தான் நம்மளை விட்டுட்டாரு. அதுக்கு ஒரு வசனம் உதாரணம் சொல்லுது. அவங்க இருதய கடினப்படி இருந்தாங்களா, உன் இஷ்டப்படியே நடந்து விட்டுட்டேன். கோழி கூப்பிடுது குஞ்சுங்க, பருந்து வருது வா, காக்கா வருது, கழுகு வருது வா, உள்ள நுழைஞ்சுக்கோ எங்க ரக்கைக்குள்ள.
ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை அந்த கோழி குஞ்சு போயிட்டு நான் என்னை காப்பாத்திக்க தெரியும், கரெக்ட் டைம் நான் ஓடியாந்துருவேன் அப்படிலாம் சொல்லி அங்க போய் விளையாடிட்டு இருந்துச்சுன்னா, அம்மா தான் உனக்கு தீனி கொடுக்குதுல்ல, பார்த்து பார்த்து சுரண்டி சுரண்டி மண்ணை பேத்து பேத்து புழு கொடுக்குதே, why are not satisfied? உன் அந்த வயசுல நீ ஏன் சாப்பிட போற? சின்ன வயசுல எதுக்கு காதல்? 8வது 9வது படிக்கும்போது எதுக்கு இழுத்துட்டு ஓடணும்னு நினைக்கிறோம்? அல்லேலூயா. திடீர்னு வந்தது பருந்து அந்த கோழி கொஞ்சம் கூட்டிட்டு போயிடுச்சு, தூக்கிட்டு போயிடுச்சு. கோழி எவ்வளவு தூரம் பறக்க முடியும்? அது முயற்சி செய்தது. கவனிங்க, அதை பார்த்தால் இந்த கோழி குஞ்சுகளையும் தூக்கிட்டு போயிடும். ஆகவே இதை காப்பாற்றும் பொருட்டு அது விட்டு விட்டு பார்த்ததாம். அது கழுத்தை கீறி தலையை உடைத்து குடலை எடுத்து அந்த பருந்து சாப்பிடும் பொழுது தாய் அழுததாம். ஆனால் என் பேச்சு கேட்கல, என் பேச்சு கேட்டிருந்தா இப்படி நடந்திருக்குமா? அதுதான் இங்க சொல்றாரு பாருங்க, அவர்களுடைய மனித கடினத்தன்மை பொருட்டு அவர்களுடைய வழிகளில விட்டுட்டேன், வேண்டாம்ப்பா, யாரும் காயப்படாதீங்க. பிரசங்கம் கேட்கும்போது இதுக்குதான் கடனை வாங்க வேண்டாம்னு சொன்னேன், இதுக்குதான் அந்த போன்ல தொடர்பு வைக்காதன்னு சொன்னேன், இதுக்குதான் அவங்களோட உறவு வைக்காதன்னு சொன்னேன், 1000 முறை சொன்னேன். நீ 1000 முறை உன் செவிகளை அடைத்து கொண்டாய். நான் சமாளிச்சிருவேன், நான் பார்த்துக்குவேன், இத்தனை நாள் சமாளிச்சல, இப்ப நான் சமாளிப்பேன். ஐயோ, சம்சோனை தூண்ல கட்டி வைக்கும் போது கண்ணை புடுங்கினாங்க, அழுதான். Where you have lost your anointing? எங்க உன்னுடைய அபிஷேகத்தை இழந்து போனாய்? எங்கே உன்னுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போனாய்? நீ போய் நின்னாலே உச்சா போவாங்களே, நடு நடுங்குவாங்களே. இன்னைக்கு உன்னைய பார்த்து கிளு கிழிச்சு எங்களுக்கு ஜோக் பண்றான்னு கேட்டாங்க. சம்சோனுக்கு ஏற்கனவே செத்து போனார். ஆண்டவரே, தப்பு செய்து விட்டேன். வலது கை இதயத்தின் மீது வைப்பீங்களா? உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு புரிகிறது அல்லவா? எந்த தொழிலோ, எந்த பிரச்சனையோ, நோயோ, கடனோ, குழந்தையின்மையோ எல்லாவற்றுக்கும் பின்பாக கடவுள் உங்களை ஆசீர்வதிக்காமல் இருப்பதற்கு ஒரு காரணத்தை இன்றைக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவர் எதனாலேயோ கைவிட்டு இருக்கிறார், எதனாலேயோ செவிகளை அடைத்துக் கொண்டிருக்கிறார். சம்சோன் சொன்னார், ஆண்டவரே, ஒரு முறை எனக்கு மீண்டும் அபிஷேகத்தை தாரும்.
வலது கை இதயத்து மேல வச்சுக்கிட்டு இடது கை அப்படியே மேல தூக்கிட்டு, இது பயங்கர பவர்ஃபுல் ஜெபம். Though you are punished, ஒருவேளை நீ தண்டிக்கப்பட்டிருந்தாலும், சாபத்திற்குள்ளாகி இருந்தாலும், உன் ஆசீர்வாதத்தை இழந்திருந்தாலும், தலீலாவினுடைய வஞ்சகம் போல பிசாசினுடைய வஞ்சக வலையில் நீ வீழ்த்தப்பட்டிருந்தாலும், என் பிள்ளைகளே, சம்சோனை குறித்து கடவுள் விசனப்பட்டார். தன் ஊழியனை குறித்து விசனப்பட்டார். தலீலாவினுடைய வஞ்சக வலையில் வீழ்ந்து போன அவனை குறித்து விசனப்பட்டார். ஜெபிப்பதை மட்டும் சம்சோன் விடவில்லை. Lord, anoint me once again. மீண்டும் ஒரு முறையாய் என்னை மன்னித்து அபிஷேகம் செய்தருளும். இன்றைக்கு அதுதான் நீங்கள் ஜெபிக்க போகிறீர்கள். தயவு செய்து கண்களை திறக்காமல் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். மீண்டும் ஒரு முறை என்னை அபிஷேகம் செய்யும். மீண்டும் ஒரு முறை என் அபிஷேகத்தை திரும்ப தாரும். தலீலாவை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவள் எதிராளியோடு கூட்டத்தில் உட்கார்ந்து கொண்டு சிரித்துக் கொண்டிருக்கிறாள். உன்னில் இருக்கிற அபிஷேகத்தை எடுத்துவிட்டு உன் எதிராளிகள் வெளிப்புறத்தில் எதிர் பார்ட்டியில உட்கார்ந்து உன்னை சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஹேப்பண்ட் ஹேப்பன், நடந்துருச்சு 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 நடந்துருச்சு, நமக்கு நம்ம நினைச்சபடி நடந்துருச்சு நடந்துருச்சு, அபிஷேகம் போச்சு, ஆசீர்வாதம் போச்சு, அவனை சூன்யமா மாத்திட்டோம். இந்த நேரத்தில் நீ கலங்கிடாதே. கண்ணை புடுங்கிட்டாங்க, கட்டிட்டாங்க. இந்த நேரத்திலும் நீ கைவிடாமல் ஒரு விஷயத்தை செய்யணும். ஜெபம். என்னை மீண்டும் அபிஷேகம் செய்யுங்கப்பா. நீங்க ஜெபிக்கணும். ஆழமா ஜெபிங்க. இது கட்டுகள் அறுக்கப்படுகிற நேரம். கையை உயர்த்தி ஜெபிங்க. எனக்காக ஜெபிக்காதீங்க. ஆண்டவர் இந்த பாவியை உதட்டை பயன்படுத்தி உங்களுக்கு ரகசியங்களை சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறார். இதுதான் காரணமா இருக்கும், இதுதான் காரணமா இருக்கும். என் ஆண்டவரை எனக்கு எதிராக இருந்துட்டானா எப்படி தப்பிக்க முடியும்? என் ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டா என்னை யார் காப்பாற்ற முடியும்? ஆகவே அவர் கைவிட்டதுனாலதான் என் குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்லாம இருக்கா, நான் விடுவிக்கப்படாமல் இருக்கிறேனா? என் கடினத்தன்மை, குடிக்காத, விபச்சாரம் பண்ணாத, அதை செய்யாத, இதை பார்க்காத, அவர் எச்சரித்தார். என்னுடைய வாலிப நாட்களில், என் வாலிப திமிர்ல, பணம் வந்த திமிர்ல, உடம்பு இருக்கிற திமிர்ல நான் இஷ்டப்படி வாழ்ந்தேன். இன்னைக்கு சூரியன் கண்ணு கெட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் என்பது போல அடி வாங்கி உத வாங்கி என்னை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு வந்திருக்கேன். ஆனா அவர் மௌனமா இருக்கிறாரு. ஏன் 70 ஆண்டுகள் அவர் மௌனமாயிருந்தார். இஸ்ரேல் மக்கள் அழுது புலம்பினார்கள்.
சீயோனின் பாடலை விக்கிரகங்களுக்கு நாங்கள் பாட வேண்டுமோ? அவர்கள் அழுது புலம்பினார்கள். இங்க இருக்கிற யாரும் நீங்கள் ஒருத்தர் கூட அழலையே, ஒருத்தர் கூட அழலையே, ஒருத்தர் கூட கண்ணீர் விட்டு ஜெபிக்கலே. ஜெபிங்களே பிள்ளைங்களே, கண்ணீர் விட்டு ஜெபிங்களே, கண்ணீர் விட்டு ஜெபிங்களே. உங்க குரல் வெளியே வரட்டுமே. தயவு செய்து வாயை திறந்து ஜெபிங்களே. கரிஸ்மாட்டிக் பிரேயர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? மௌனமா ஜெபிக்கிறது இல்லை. உன் கண்ணீரை ஆண்டவருக்கு சத்தம் உயர்த்தி சொல்லுவது, உன் வேதனை கடவுளிடத்தில் தெரியப்படுத்துவது. இயேசுன்னு கூப்பிடுங்க. மகளே கூப்பிடு. காமநாயக்கன்பட்டியில் வந்தவங்க கடவுளை கூப்பிடுங்க. கூப்பிடு, கூப்பிடு, மனம் இறங்கும் என்று சொல்லி கூப்பிடுங்க. Lord, have mercy on us. மனம் இறங்கும், மனம் இறங்கும். எங்களுடைய கடின மனசின்படி எங்களை விட்டு விட்டீரே. உமக்கு கீழ்ப்படியாததுனால எங்களை விட்டு விட்டீரே. நீரே பேசுகிறீரே. என்னை மன்னிங்கப்பா. என் பாவத்தினால் எனக்கு வந்திருக்கிற நஷ்டம், என் அகங்காரத்தை உடைத்து போடுவதற்காக நீர் அனுமதித்திருக்கிற நஷ்டங்கள், என் தொழில் முடக்கம், என் வியாதி, நடக்க முடியாம இருக்க, கால் வீங்கி கிடக்கு, தலை வீங்கி கிடக்கு, நுரையீரல் வீங்கி கிடக்கு, என் உடம்பில் சரியான பாகங்களே இல்ல ஆண்டவரே, எல்லாத்திலும் நான் இப்படி அடிபட்டு கிடக்கிறேன். என்னை தொட்டு சுகப்படுத்துங்கப்பா, என்னை தொட்டு சுகப்படுத்துங்கப்பா. கேளுங்க பிள்ளைகளை, வாய் திறந்து செபிங்க. யாரெல்லாம் அமைதியா இருக்கிறீங்களோ நீங்கள் வந்தபடியே தான் போவீங்க. கத்துங்க, கதறுங்க. ஆண்டவர் இரக்கமாய் இருக்கட்டும், ஆண்டவர் கருணையா இருக்கட்டும். நீங்க இதயம் கடினமாயிருந்த நாட்கள் கடவுள் உங்களை சபித்தார், விட்டு விட்டார். கல்லான என் இதயம் கரைந்து போகட்டுமே, கனிவான உன் இதயம் எனக்கு தாருமே. இயேசுவே என்னில் வாரும், இயேசுவே என்னை நீர் பாரும். ரெண்டு கரங்களை உயர்த்தி என் கல்லான மனசு கேளுங்களேன், கல்லான மனசை உடைங்க.
தாவீதை பார்த்து ஒருத்தன் சொன்னா, தெருவுல போற நாய்க்கெல்லாம் நான் சோறு போட முடியுமா? இதை கேட்ட ஒரு படைத்தளபதி அவனை கொன்னுடலான்னு வாளை எடுக்கிறான். தாவீது சொன்னாரு, விட்டுடு, கடவுள் அவனை இப்படி பேச அனுமதித்திருக்கிறார். அப்படி அனுமதிக்கலன்னா அவன் எனக்கு எதிராக பேசியிருக்க முடியுமா? சவுண்ட் கொடுங்க தம்பி. அனுமதித்திருக்க முடியுமா? அவன் நாயின்னு சொல்லிட்டதுனால நான் அவனை எதிர்த்து பேச முடியுமா? இல்ல, பொறுமையோடு சகிப்பேன். இந்த துயரத்தின் நாட்களில் கடவுள் என்னை இப்படி தண்டிப்பதனால நான் பொறுமையோடு அவர் இரக்கத்தை கெஞ்சுவேன். அவரும் எனக்கு இரக்கப்படுவார், அவரும் எனக்கு இரக்கப்படுவார், அவரும் எனக்கு இரக்கப்படுவார். தாவீதினுடைய குற்றம் அவரை சுற்றி சுற்றி தாக்கியது. அப்சலோம் தன்னுடைய சகோதரியை மானபங்கப்படுத்தினார். தாவீதை அழிப்பதற்காக தேடினார். அவனுடைய அரசாவியை, ராஜ்யத்தை பிடித்துக் கொள்வதற்கு அவனுடைய பிள்ளைகளை அவனை துரத்தினார்கள். தாவீது ஓடி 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 களைத்து போய் கடைசியில் ஆண்டவரிடத்தில் தஞ்சம் அடைந்தார். என்னவென்று? உம் பிரசன்னத்தில் இருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உம் ஆவியை என்னிடம் இருந்து எடுத்து விடாதேயும், என் தாயின் கருவிலிருந்தே நான் பாவத்திலே பிறந்தேன், என் தாயும் என்னை கருவறையிலே பாவத்திலே தான் கருவுற்றார், நான் பிறந்ததிலிருந்தே பாவி ஐயா, நேற்றோ இன்றோ அல்ல எப்பொழுதும் பாவியாக இருந்தே, என்னை ஈசோப்புல்லினால் கழுவும், என்னை பரிமள தைலத்தினால் நிரப்பும், என் துர்வாசனைகள் மாறி நான் பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே, நான் பிரகாசிக்கட்டும். தூயதோர் உள்ளத்தை எனக்கு தாரும், புதிய ஆவியை என்னுள் புக செய்தருளும், நான் உமக்காக வாழ்வேன். தாவீது பாடினார், தாவீது பாடினார். கவுன்சிலிங் போங்க. தாவீது பாடினார், என் ஆண்டவரே, என் தேவனே, கல்லான என் இதயம் கரைந்து போகட்டுமே, கனிவான உம் இதயம் எனக்கு தாருமே. குழந்தை அப்புறம் பெத்துக்கலாம், குழந்தை அப்புறம் பெத்துக்கலாம், வேலை கிடைக்கட்டும், வீடு கட்டுவோம், காசு சேர்ப்போம், 3-4 பிள்ளைய அபார்ஷன் பண்ணுவோம். இப்ப குழந்தை இல்லை.
சான்ஸ் கிடைச்சுதா அடுத்தவன் மனைவி அடுத்தவன் கணவனை உபயோகப்படுத்திக்கலாம். இப்போ உன் மனைவி உன் கணவன் உன்னை விட்டு போயிருக்கிறாங்க. கடவுளுடைய எச்சரிக்கையை நாம் மறந்தோம். கரங்களை குவித்து ஏசப்பாட்ட செபிங்களேன். அப்பா இங்க பார்த்து செபிங்க. அப்பா கிட்ட, அப்பா நிறைய துரோகம் பண்ணிட்டோம்ப்பா, உம் அழைத்தலுக்கு விரோதமாக நிறைய தப்பு பண்ணிட்டோம். ஜெபிக்கிறேன், துதிக்கிறேன், ஆனா உள்ளுக்குள்ள நான் வாழல ஆண்டவரே, என்னை மன்னிங்கப்பா. கல்லான என் இதயம் கரைந்து போகட்டுமே, கனிவான உன் இதயம் எனக்கு தாருமே. இயேசுவே என்னில் வாரும், இயேசுவே என்னை நீர் பாரும், இயேசுவே என்னில் வாரும், இயேசுவே என்னை நீர் பாரும். அல்லேலூயா, அல்லேலூயா.